வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு. கலைஞர் மகளிர் உரிமை தொகை புதியதாக புதிய புதியதாக பல்வேறு விதமான அறிவிப்பு அப்படின்றது வெளியாகிருக்கு. அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். கூடுதலாக நிறைய பேருக்கு நிறைய விதமான காசு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா தகவல்கள் அப்படின்றது வெளியாகிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம A to Z வந்து பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் அட்டைக்கு மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதியதாக வந்து பார்த்திங்கன்னா அரசாணை பிறப்பிக்கப்பட வாய்ப்பு இருப்பதாகவும், கலைஞர் மகளிர் உரிமை தொகையிலேயே திருத்தம் செய்வதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகமாக வந்து இருப்பதாக தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக அந்த அடிப்படையில் பார்க்கும்போது 2024ஆம் ஆண்டு கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் இப்போ வரைக்கும் எவ்வளோ பேருக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பல லட்சங்கள் மக்கள்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த ஒரு சூழ்நிலையின் அடிப்படையில் பார்க்கும்போது மேலும் ஒரு 4 லட்சம் பேருக்கு புதியதாக கொடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக 2021ஆம் ஆண்டு ஓட்டுக்களை பெற தமிழக அரசு, இப்போ இருக்கக்கூடிய தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா முன்னெடுத்த ஒரு நடவடிக்கையாக தான் வந்து பார்க்கப்படுது இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படின்றது. ஸோ அப்பேற்பட்ட கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படின்றது ரொம்பவே வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமாக வந்து பார்க்கப்படுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருக்குமே மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்த மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பொருட்கள் அப்படின்றது கொடுக்கப்பட வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகிருக்கு. ஏன்னா லாஸ்ட் மந்தே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அமௌண்ட்டு கரெக்டாக வரத்தில்லை, பொருளும் சரியாக கிடைக்கிறதில்ல அப்படின்ற தொடர் குற்றச்சாட்டுக்கள் அப்படின்றது எழுந்து கொண்டு வந்த வண்ணம் பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் இந்த அறிவிப்பு ஓரளவு அவர்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா இல்லாத ஒரு பொருள் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்றதுனாலையும் மந்த்லி மந்த்லி நமக்கு வந்து எந்த ஒரு ஃபெசிலிட்டிஸுமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பண்ணுறது இல்லைன்ற ஒரு குற்றச்சாட்டுக்கள் இருக்குது. ஸோ மேபி அந்த குற்றச்சாட்டுக்கள் கரெக்டாக இருக்கிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் குறிப்பாக வந்து ரேஷன் அட்டைதாரர்களுக்குன்னு சொல்லிட்டு சில விதமான அப்டேட்ஸும் வந்து கொடுத்துட்ருக்காங்க நம்முடைய தமிழக அரசின் சார்பில். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு ஒரு மந்த்துக்கு மந்த்து மாறத்தை நம்மளால் பார்க்க முடியுது. அந்த அப்டேட்டை ரேஷன் கடைகளுக்கு முன்னாடி வந்து ஒட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இல்லைனா அதுக்கு தெரியப்படுத்துறதுக்கு குறை தீர்ப்பு கூட்டங்களும் வந்து இருக்குது. ஸோ அதை பற்றி எல்லாமே வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி.